ஹெச் ராஜா அவர்கள் எவ்வளவு பேசியிருக்காரு, எத்தனை முறை திமுகவை வந்து விமர்சிச்சு மிக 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 காதுலயே கேட்க முடியாத அளவுக்கு அவர் வந்து கொச்சையா பேசியிருக்கிறாரா இல்லையா? தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர் இறந்து போறாரு, அவருக்கான பாதுகாப்பு இன்னைக்கு இங்க கிடைக்கல. இங்க கள்ளச்சாராயத்தால மரணங்கள் எத்தனையோ நிகழ்ந்துட்டு இருக்கு, அதை நீங்க இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கல. இந்த பாட்டு இதுக்கு முன்னாடி இவ்வளவு ஃபேமஸ் ஆகல. இவர்கள் இப்ப இது இந்த மாதிரியான ஒரு வழக்க போட்டு இன்னைக்கு அதை வந்து ரொம்ப பெரிய அளவுல அதை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. நான் தான் சொல்றேனே, அந்த பாட்டுல எந்த தவறுமே இல்லைன்ட்டு.
சிரிக்கிறாரு. இல்ல ஒரு
சண்டாளன்கிற வார்த்தையை தவிர்த்து வேற அந்த பாட்டுல வேற என்ன தவறு இருக்குன்னு நான் கேட்கிறேன். தமிழின மக்களுக்கு துரோகம் செய்தாரா இல்லையா? நீங்கள் சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம்.
sattai duraimurugan கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. திரு seeman அவர்களும் அதுக்கு கண்டனம் தெரிவிச்சு இன்னைக்கு பேசியிருக்காங்க. ஆனா அவருடைய கைதை ஏன் வந்து கைது பண்ணீங்க அப்படின்னு திமுகவினர்கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்லக்கூடியது என்னன்னா, இந்த மாதிரி ஒரு அருவருத்தக்க பேச்சை பேசும்போது அதை எப்படி நம்ம கருத்து சுதந்திரமா பார்க்க முடியும்னு கேட்கிறாங்க.
நகைச்சுவையா இருக்கு அவங்க தரப்பு வாதத்தை கேட்கும் போது. ஏன்னா முதல்ல இங்க குறிப்பா இந்த நாட்டுல நடக்கக்கூடிய எல்லா அவலங்களுக்கும் முன்னோடியாக திமுக எப்பவுமே திகழ்ந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா நாம நினைக்கிறோம் பிஜேபி பார்த்து இவங்க கத்துக்கிறாங்கன்னு, ஆனா திமுகவை பார்த்துதான் பிஜேபியை பல இடங்கள்ல கத்துக்குது அப்படிங்கறதுதான் இங்க உண்மை. One of the first regional பார்ட்டியா இருக்கக்கூடிய திமுக தான் பல நாட்டுல நடக்கக்கூடிய கெட்ட விஷயங்களுக்கு முன்னுதாரணத்தையே செட் பண்ணவங்க அப்படிங்கிறத பல விஷயங்கள் மூலமா நம்ம ப்ரூவ் பண்ணலாம். இன்னைக்கு கள்ளத்தனம் செய்த அது என்னது வரிகள் நீங்களே சொல்லிருங்க, என் வாயால நான் ஏன் சொல்லணும்? கிராதகன் கருணாநிதி அப்படிங்கிற இந்த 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 பாடலை எழுதியவர் யாரோ? எப்போதும் மேடைகள்ல போட்டு அதை பரப்புரை செய்வது அதிமுக. அதிமுக மீது இவர்கள் ஆக்ஷன் எடுத்திருக்கிறாங்களா? அவங்களோட பொதுக்கூட்ட மேடைகள்ல கூட்டங்கள்ல அவங்கதான் இந்த பாடலை ஒளிபரப்ப செய்யறாங்க. யாரோ ஒருத்தர் எழுதினாரு, அந்த மேடையில எடுத்து பாடுறாரு அப்படிங்கும்போது இது உங்களுக்கு ஆபாசமா தெரியுது அப்படிங்கும்போது எத்தனை எம்பிஸ், எம்எல்ஏஸ், அமைச்சர்கள், அங்க இருக்கக்கூடிய கடைநிலை ஒரு பேச்சாளர்கள்னு வரிசையா நம்ம சொல்லலாம். எவ்வளவு ஆபாசமான வார்த்தைகளை மேடைகள்ல இவர்கள் பேசியிருப்பாங்க. ஏன் கடந்த முறை ஐயா ஆ ராசா அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களை எவ்வளவு அம்மா என்கின்ற சொல்லை கொச்சையாக பேசியதெல்லாம் நமக்கு இருக்கு. அவர் மீது இந்த சட்டம் பாயுமா, அவர் மீது இந்த வழக்கு பாயுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஒரு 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 மூன்றாம் தர பேச்சாளர், அவர் மீது வழக்க பாய்ச்சுவீங்க, ஆனா திருப்பி அவருக்கு அந்த மேடை வாய்ப்பு கொடுக்குறீங்கல்ல. இதெல்லாம் யாருக்கான முன்னுதாரணமா நீங்க செட் பண்றீங்க? திமுக பல முன்னுதாரணத்தை, இந்த மாதிரி ஆபாசமான முன்னுதாரணத்தை இந்த மண்ணுல விதைச்சிருக்கு. ஆனா அவங்க மீதெல்லாம் இங்க சட்டம் பாயறது இல்ல. ஏன் ஐயா பொன்முடி அவர்கள் வந்து எவ்வளவு உதாசீனப்படுத்தி மக்களை பேசியிருக்காங்கன்னு தெரியும். அவருடைய மகன் எப்படி வந்து ஃபேர் அண்ட் லவ்லி வச்சு பெண்களை வந்து பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்படி ஆபாசத்தின் மறு உருவமாக அவர்கள் எத்தனையோ விஷயங்களை திமுக செஞ்சிருக்கு, எத்தனையோ விஷயங்களை பண்ணிருக்கு. அவங்க மீதெல்லாம் வழக்குகள் வந்து பாயாது.
இப்ப நீங்க சொன்ன மாதிரியே திமுகவை சேர்ந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மேல ஒரு கம்ப்ளைண்ட் வருது, அவர் என்ன கைது பண்ணி உள்ள வச்சாங்க?
கம்ப்ளைண்ட் பண்ணி வைக்கிறீங்க, ஆனா திருப்பி அவருக்கு அதே மாதிரி மேடையை கொடுத்து மேடையில உட்காந்து பேச சொல்றீங்கல்ல, மேடையில இதையும் ஆதரிக்கிறீங்கல்ல.
இல்ல, அப்படி பார்த்தா சாட்டை துரைமுருகனும் ஒரு முறை நாம் தமிழர்ல இருந்து நீக்கப்பட்டவர் தான், அவர் மறுபடியும் வரலையா?
இன்னொன்னு சொல்றேன், ஐயா ஆ ராசா அவர்கள் இந்த மாதிரி பேசுறாங்க. ஹெச் ராஜா அவர்கள் எவ்வளவு பேசியிருக்காரு. பிஜேபியை சார்ந்த ஐயா ஹெச் ராஜா அவர்கள் எத்தனை முறை திமுகவை வந்து விமர்சிச்சு மிக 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 காதுலயே கேட்க முடியாத அளவுக்கு அவர் வந்து கொச்சையா பேசியிருக்கிறாரா இல்லையா? ஆனாலும் அவர் வந்து அவர் மீது ஏதாவது தீவிரமான ஒரு வழக்கோ ஏதோ பதிவுபட்டிருக்கா? அவர் ரொம்ப இலகுவா தானே இங்க வந்து களத்துல இருக்க. அதாவது இதெல்லாம் தவறான செயல்கள், அதை நம்ம எப்போதுமே ஊக்குவிக்கல. ஆனா யார் அந்த முன்னுதாரணத்தை செட் பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. சும்மா உங்களுக்கு இவ்வளவு முனைப்ப இவ்வளவு என்ன சொல்றது பேசிட்டாரு, யாரோ ஒருத்தவங்க எழுதின பாட்டு அதை மேடையில திருப்பி பாடி காமிச்சது அவ்வளவுதான். அதிமுக மேடையில எப்பவுமே ஒழிச்சுக்கிட்டு இருக்கு, அதையும் நம்ம மறக்க கூடாது. ஆனால் இவர்கள் இதெல்லாம் செய்யறாங்க அப்படிங்கும்போது இவர்கள் மீது யார் வழக்கு போடுறது? தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர் இறந்து போறாரு, அவருக்கான பாதுகாப்பு இன்னைக்கு இங்க கிடைக்கல. இங்க கள்ளச்சாராயத்தால மரணங்கள் எத்தனையோ நிகழ்ந்துட்டு இருக்கு, அதை நீங்க இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கல, ஆனா வெறும் சொல்லளவுல கொண்டு ஒடுக்குவீங்க. அவர்கள் மீது கடுமையான வழக்குகளோ கடுமையான ஒரு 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 என்ன சொல்றது ஒரு அடக்குமுறையோ ஒரு ஒடுக்குமுறையோ அவர்கள் மீதெல்லாம் ஏவப்படுவது இல்லை. உண்மையான குற்றவாளிகளை தேடணும் கண்டுபிடிக்கணுங்கிற முனைப்பு கூட இந்த அரசுக்கு இல்ல. ஆனா யாரு சோசியல் மீடியால ட்வீட் போடுறா, யாரு வந்து ஆளுங்கட்சியை வந்து விமர்சிச்சு பேசுறா, விமர்சனமே இல்லாம ஒரு அரசு நடக்க முடியுமா? முதல்ல இடிப்பாரே இல்ல ஏமாறா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும் சொல்லி ஐயன் வள்ளுவர் நமக்கு சொல்றாரு. அப்படி விமர்சனத்தை புரிந்து கொள்ளாமல் இங்க வந்து அரசு செய்யக்கூடிய தவறுகளை உணர்த்துவதற்கு ஒரு எதிர்த்தரப்பு இல்லை அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு நிலைமை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல விளங்கிக்கணும். இன்னைக்கு எங்களுடைய சகோதரர் துரைமுருகன் அவர்களை வந்து நீங்க கைது செய்வது என்பது எங்களை அச்சுறுத்துவது என்று நினைத்து கொண்டு இந்த மாதிரி எல்லாம் செய்றீங்க. ஆனா உங்ககிட்ட 1008 லூப் ஹோல்ஸ் இருக்கு, உங்ககிட்ட 1000 இந்த பானையில அத்தனை ஓட்டைகள் இருக்கு அப்படிங்கறத நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். முதல்ல தன்னை சரி செய்து கொண்டு பிறரை நீங்க வந்து சரி செய்ய வந்து முனையணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையா இருக்கு. குறிப்பாக உங்ககிட்ட இல்லாத ஃபிளாஸே இல்லை. அமைச்சர் பெருமக்கள் தொடங்கி முதலமைச்சர் ஐயாவுடைய மகன் ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்னெல்லாம் பேசியிருக்கிறாரு, எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களை பேசாத வார்த்தைகள் இல்லையே. தேர்தல் பரப்புரையில என்னெல்லாம் பேசியிருக்கிறாரு, காலில் விழுந்து நீங்க காலுக்கு கீழே போயிருவீங்க அப்படின்னு எல்லாம் பேசியிருக்காரு. அதெல்லாம் நம்ம பேச இந்த ஊடகத்து வழியா பேசக்கூட முடியாத அளவுக்கான கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி இன்றைக்கு வந்து இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறை அமைச்சர் பேசியிருக்கிறாரு. இப்ப அண்மை காலத்துல
இல்ல, sattai duraimurugan வந்து ரிப்பீட்டட் அஃபண்டர், இந்த மாதிரி அவர் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காருன்னு சொல்றாங்க.
இவங்க மீதெல்லாம் வழக்கு பாய்ந்திருக்கா? இவங்க மீதெல்லாம் நீங்க அதே மாதிரியான ஒரு கையாளுமை இதே மாதிரி கையாண்டிருக்கீங்களா? அவங்களுக்கு அகேன்ஸ்டா நீங்க இந்த மாதிரி வழக்குகள் பதிவு பண்ணிருக்கீங்களா? அப்போ ஆளும் கட்சியினுடைய ஒரு ஏவல் துறையாகத்தான் காவல்துறை இருக்குது, செயல்படும். அவங்க ஒண்ணும் பண்ண முடியாது, பாவம். சொல்றத கொடுக்கக்கூடிய கமாண்ட்ஸை அந்த மிஷனை கம்ப்ளீட் பண்ணி ஆகணுங்கிறது தான் அவங்களுடைய வேலை. கேட்டா மேலிடத்துல இருந்து நெருக்கடி இருக்கு, இது இப்ப டைட் பண்றாங்கன்னு சொல்றாங்க. எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சொன்னது போல எவ்வளவு நாள் நீங்க மேலிடத்திலே இருந்துருவீங்கிறத பொறுத்து இருந்துதான் நம்ம பார்க்கணும்.
இப்ப seeman அவர்களும் இன்னைக்கு அந்த பாட்டை பாடியிருக்காரு. பல முறை அவரும் அரசுக்கு எதிராக விமர்சனங்களை வச்சிருக்காரு. அவர் மேல எல்லாம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலையே. ஒரு விமர்சனம் என்பது ஒரு எல்லைக்குள்ள இருக்கணும்ல. எது கருத்து சுதந்திரங்கிறதுக்கும் எது அவதூறுங்கிறதுக்கும் அந்த ஒரு கோடு இருக்குல்ல.
இந்த பாட்டுல ஒரு தவறும் இல்லை.
அது
உண்மையாகவே அவர் இன்னைக்கு வந்து தமிழின மக்களின் துரோகியாகத்தான் ஐயா கலைஞர் அவர்கள் இருக்கிறார். மேபி நான் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் அங்க பயன்படுத்தாம இருந்திருக்கலாம் தோணுது. சண்டாளம் என்பது ஒரு சமூகத்தை குறிப்பிடுகிறது என்பதனால அதை மட்டும் வேணா பயன்படுத்தாம இருந்திருக்கலாம். மத்தபடி அந்த பாட்டுல எந்த தவறும் இல்லைன்னு தான் தோணுது. அப்படித்தானே இன்னைக்கு அவர் இருந்திருக்கிறாரு. அவர் அப்படியான உதாரணமா தானே இன்னைக்கு தமிழ் மக்களுக்கு இருக்கிறாரு அப்படிங்கறத உண்மையா இருக்கு.
இப்போ இவர் மேல நடவடிக்கை எடுப்பதற்கு நீங்க ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறீங்கன்ற விமர்சனமும் வருது. நாம் தமிழரை பழி வாங்கி திமுக என்ன பண்ண போறாங்க?
இல்ல அவங்களுக்கு என்ன அப்படின்னா இன்னைக்கு வந்து நம்மளை வந்து இந்த மாதிரி ப்ராமினெண்டா இருக்கக்கூடிய ஆட்களை எடுத்து நம்ம வந்து கொஞ்சம் ஒரு ஒரு சிக்கலுக்குள்ள உள்ளாக்கிட்டோம் அப்படின்னா ஒட்டுமொத்த கட்சியும் பயந்துரும், இல்ல தலைமை பயந்துரும் அப்படியெல்லாம் நீங்க நினைக்கிறீங்க. உங்களுக்கு தெரியும் இந்த பாட்டு இதுக்கு முன்னாடி இவ்வளவு ஃபேமஸ் ஆகல. இவர்கள் இப்ப இது இந்த மாதிரியான ஒரு வழக்க போட்டு இன்னைக்கு அதை வந்து ரொம்ப பெரிய அளவுல அதை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க அப்படிங்கறதுதான் இங்க உண்மையா இருக்கு.
இல்ல நாம் தமிழர் மேல திமுக இப்போ அவங்களுடைய பிரதான எதிரி அதிமுகவா இருக்காங்க அசம்பிளியில. நேஷனல் லெவல்ல பார்க்கும்போது பாஜக தான் அவங்களுடைய எதிரி. நாம் தமிழருக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்க உருவாக்குறீங்களோ?
நாங்க உருவாக்குறோமா அவங்க உருவாக்குறாங்களா? நாங்க தான் பெரிய ஆள் இல்லைன்னு சொல்றீங்களே.
இல்ல பல பேர் கைது பண்ணப்படுறாங்க.
இல்ல நாங்க பெரிய ஆளா பெரிய ஆள் இல்லையா? நீ உங்களுடைய பார்வையில, திமுகவுடைய பார்வையில நாங்க தான் பெரிய ஆள் இல்லை. எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவரோட பேரை சொல்றதுக்கே தயங்குறாரு, கட்சியினுடைய பேரை சொல்றதுக்கே தயங்குறார்களே அங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள். அப்புறம் எதுக்கு இந்த வேலையெல்லாம் பாக்குறீங்க? அப்போ நாங்க உங்களுக்கு உறுத்தலா இருக்கோங்கிறது உண்மை, அதை ஒத்துக்கோங்க. களத்துல சந்திச்சு நாங்க மிக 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 கண்ணியத்தோட, மிகுந்த ஒரு பொறுப்புணர்வோட, இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு ஒரு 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 இராணுவ கட்டுப்பாடோட நடக்கின்ற ஒரு மாநில கட்சியை தமிழ்நாட்டுல நீங்க சொல்லிருங்க. அப்படியான ஒரு கட்சியா நாம் தமிழர் கட்சி உருவெடுத்துட்டு வருது. அவ்வளவு ஒழுக்கம், பெண்கள்னா பெண்களை எப்படி நடத்தணும், ஒரு கூட்டம்னா கூட்டம் முடிஞ்சதுக்கு பிறகு எப்படி இருக்கணும் அப்படின்னு அத்துணையும் சொல்லி கொடுக்கப்பட்டு அதே மாதிரியாக நடந்து கொண்டு வரக்கூடிய ஒரு கட்சி. மற்ற கட்சிகளை எந்த கட்சி வேணாலும் ஒப்பிட்டு நீங்க பார்க்கலாம். அப்படி இருக்கும் போது நாங்க சொன்னோம் இந்த பாடல பாடணுங்கிறதுக்காண்டி நீங்க வந்து வழக்கு போடுவீங்க அப்படின்னா, அப்ப இவ்வளவு கெட்ட விஷயங்களுக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய திமுகவின் மீதும் திமுகவினர் மீதும் என்ன மாதிரியான வழக்குகள் பாயும் அப்படிங்கறது என்னுடைய கேள்வி.
இல்ல நீங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்க அரசியல் நாகரிகம் என்பது எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஆனா இந்த விக்கிரவாண்டியில சாட்டை துரைமுருகனுடைய அந்த சர்ச்சைக்குரிய வீடியோ அவர் பேசக்கூடிய அந்த நிகழ்வுல திரு seeman அவர்கள் கீழே உட்கார்ந்து அவர் பேசுறத கேட்டு ரசிக்கிறாரு, சிரிக்கிறாரு.
நான் தான் சொல்றேனே அந்த பாட்டுல எந்த தவறுமே இல்லைன்ட்டு.
இல்ல
சண்டாளன்கிற வார்த்தையை தவிர்த்து வேற அந்த பாட்டுல வேற என்ன தவறு இருக்குன்னு நான் கேக்குறேன்.
ஒரு முன்னாள் முதலமைச்சர் அவரை கிரிட்டிசைஸ் பண்றதுக்குன்னு ஒரு இது இருக்கும் இல்லையா?
தமிழின மக்களுக்கு துரோகம் செய்தாரா இல்லையா? நீங்கள் சொல்லுங்க ஒரு ஊடகவியலாளரா. அவருடைய ஆட்சி பீரியட்ல தான் அன்னைக்கு வந்து போர் நடந்தது. அவரால் தடுக்க முடியும்னு இருந்தது. இருந்தாலும் அப்போது மைனாரிட்டி கவர்மெண்டா இருந்துச்சு. அப்போது அவர் வந்து அவருடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக காங்கிரஸ் மைனாரிட்டி கவர்மெண்டா இருந்துச்சு. அப்ப இங்கேயும் வீழ்ந்துரும் அப்படிங்கிற ஒரு பயத்துல, அச்சத்துல அன்னைக்கு மௌனித்து இருந்தாரா இல்லையா? அத்தனை 1.5 லட்சம் பேர் செத்து குவியும் போது இவருக்கு அந்த பவர் இருந்துச்சா இல்லையா? யாருக்கான நாடகம் அன்னைக்கு நடத்தினார்? அன்னைக்கு யாருக்காண்டி அமைச்சர் பதவிக்காக அன்னைக்கு போய் மத்திய அரசு கிட்ட நின்னாரு, அன்னைக்கு டெல்லிக்கு போனாரு அப்படிங்கிற எதை ஒண்ணுத்தையும் வரக்கூடிய இளைஞர்கள் மறக்கிறதா இல்ல, அதை நினைவுபடுத்த வேண்டிய ஒரு இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்கு. அதை தொடர்ச்சியாக செய்கிறார்கள். அதனால அந்த பாட்டுல எந்த தவறும் இல்லைங்கிறதா என்னுடைய கருத்தும் கூட.
ஓகே. ஆனா திரு சாட்டை துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் இந்த பாட்டோ இல்லை இந்த விஷயம் மட்டும் இல்லாம பல முறை அவருடைய வீடியோக்கள்லயோ மேடைகள்லயோ வந்து பெரியார் குறித்தும் அவர் அவதூறா பேசியிருக்காருன்னு இப்ப அந்த வீடியோலாம் எடுத்து போடுறாங்க.
முதல்ல ஒருத்தவங்களுடைய குற்றத்தை நீங்க வந்து விரல் நீட்டி காமிக்கிறதுக்கு முன்னாடி மீதி 4 விரல்களும் உங்களை நோக்கி பாயுதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நீங்க எவ்வளவு அவதூறுகளுக்கும் ஆபாசத்துக்கும் சொந்தக்காரர்கள்ங்கிறது பரிசோதனை செய்யுங்க. அதற்கு பிறகு மத்தவங்களை குறை சாட்டுங்க.
இல்ல அவங்க பண்றாங்கன்னு நீங்க பண்ணுவீங்கன்னா அது எந்த வகையில?
எனக்கு தெரியும் நீங்க இந்த கேள்வியை கேட்பீங்க அப்படின்னு. இதை விட ஆபாசத்தின் கொச்சத்தின் உச்சகட்டத்துல அவர்கள் இருக்கிறார்கள். அதெல்லாம் நீங்க அவர்கிட்ட கேட்கணும், அவர்கள்கிட்ட கேட்கணும். அதெல்லாம் தாண்டி ரொம்ப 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 மிக குறைந்த அளவுல நாம் தமிழர் கட்சி வந்து இன்னைக்கு கையாளுது. விமர்சனமே செய்யக்கூடாதுன்னு அது எப்படி நீங்க எடுத்துக்கிறது? இந்த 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 நாட்டுல இவர்கள் செய்யக்கூடிய அவலங்களுக்கு எந்த ஒரு விமர்சனமே நாங்க முன்னெடுத்து வைக்க கூடாது அப்படின்னா இது ஜனநாயக நாடா அப்போ அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல. அதுதான் இப்ப நீங்க சிந்திச்சு பார்க்கணும். பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன விஷயம் மட்டும் தோணுது. இப்போ திமுகவின் ஆட்சி மீது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அகைன் ஒரு மீண்டும் வந்து ஒரு தலை மேலோங்குது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா தேசிய தலைவராக இருக்க பகுஜன் சமாஜ் பார்ட்டியினுடைய தேசிய தலைவராக இருந்த சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மரணம், கள்ளக்குறிச்சியில் 65 மரணங்கள், இப்படி சட்டம் ஒழுங்கின் சீர்கேட்டை மூடி மறைப்பதற்காக இப்படியான ஒரு தேவையில்லாத ஒரு கேஸை போட்டு இன்னைக்கு எங்களை பிரபலப்படுத்திக்கிட்டு இருக்கு திமுக அப்படிங்கிறத என்னால பார்க்க முடியுது. இதை முதல்ல அங்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. உண்மையாக களத்துல எத்தனையோ சட்டம் ஒழுங்கு நடந்துட்டு இருக்கு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு நடந்துட்டு இருக்கு. எத்தனை பேர் கொலை பண்ணிக்கிறாங்க, குத்தி கொண்டுக்கிறாங்க. இந்த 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 போதை கலாச்சாரத்தினால எத்தனை இளைஞர்கள் மடைமாற்றம் செய்யப்பட்டு அவங்க எந்த திசையில போயிட்டு இருக்காங்க, ஒரு சமூகம் எப்படி சீரழிந்து கொண்டிருக்கிறது, இதையெல்லாம் அடக்குவதற்கான ஒரு நல்ல அரசாங்கம் இன்னைக்கு இருக்கணுமே தவிர்த்து சோசியல் மீடியால யார் ட்வீட் போடுறா, பொது மேடைகள்ல அரசை யார் விமர்சனம் பண்றான்னு தேடி பிடிச்சி வலை வீசி அவர்களை ஒடுக்குறோம் முடக்குறோம் அப்படிங்கிற வேலையை பாக்குறதுக்கு பதிலா ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்யலாம் அரசு அப்படிங்கிறது தான் என்னுடைய.
நாம் தமிழர் கட்சி இதை அடுத்த கட்டமா எப்படி கொண்டு போக போறீங்க?
நாம் தமிழர் கட்சி ஜனநாயக ரீதியாக இன்னைக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ அதை அத்தனையும் கையாளும். வழக்குக்கு எதிராக நாங்கள் எதிர் வழக்கு போடுவோம். ஏன் எத்தனையோ பேர் இருக்காங்க, நாங்க அப்படி எத்தனை வழக்குகள் போடலாம். இன்னைக்கு கலைஞர் கருணாநிதி மீது விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் மீது எல்லார் மீதும் நீங்க வழக்குகள் போடணும் அப்படின்னா சிறையடைப்பு போராட்டம் தான் நடக்கணும். எத்தனை பேர் இன்னைக்கு வந்து தமிழினத்திற்கான ஒரு விரோத செயலை செய்தவர் அப்படிங்கிறத அடையாளம் கண்டிருக்கிறாங்க. அப்ப பேசுறவங்க எல்லார் மேலேயும் நீங்க வழக்கு போடுவீங்களா? அதே மாதிரி அவர்கள் செய்த குற்றங்கள் எல்லாத்துக்கும் நாங்க திருப்பி வழக்கு போட்டா திமுக இருக்கவங்க எல்லாரும் போய் சிறையில தான் உட்காரணும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள் தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அதனால நாம் தமிழர் கட்சி ஜனநாயக ரீதியாக என்னென்ன அடுத்த கட்ட திட்டங்களையும் நகர்வுகளையும் செய்யணுமோ அதை நாங்க முறைப்படி செய்வோம்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வு, அதை வந்து சட்டம் ஒழுங்கோடு தொடர்பு படுத்தி பேசினாங்க. முக்கியமா ப ரஞ்சித் வந்து திமுகவை நோக்கி கேள்விகள் எழுப்பியிருந்தாரு. அந்த கேள்விகளுக்கு பிறகு ப ரஞ்சித் மீதான விமர்சனங்கள் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. இதுல நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? ப ரஞ்சித்தினுடைய கேள்விகள் நியாயமானதா பாக்குறீங்களா?
இல்ல, இன்னைக்கு யார் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருந்தாலும் அவர்களை நோக்கி பாய வேண்டிய ஒரு கேள்விதான். ஏன்னா இவங்க ஆட்சி நல்லா இருக்குன்னு ஏற்கனவே இருந்த ஆட்சி வந்து ரொம்ப சிறப்பா இருக்குன்னா நம்மளால சொல்லவே முடியாது. அவங்க என்ன மாதிரியான ஒரு கொடுங்கோன்மையான ஆட்சியை கொடுத்தார்களோ அதனுடைய நீட்சியாக தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிகாரிகளும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தினரும் நடந்து கொள்கிறார்கள். அது தொடர் சம்பவமாக இருக்கு. இதைத்தான் மக்கள் வந்து இங்க வந்து புரிஞ்சுக்கணும். தொடர்ச்சியா வந்து இவங்களுக்கு மாற்று இவங்க ஆட்சி ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு அடுத்து வரவங்களாவது சிறப்பா இருப்பாங்கன்னு நினைச்சு மாறி இவங்களுக்கே மாத்தி மாத்தி போடுறதுனாலதான் இன்னைக்கு தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்து சந்தீப் ராய் ரத்தோரியா அவர் சொல்றாரு, கடந்த ஆண்டு 68 கொலைகள், இந்த ஆண்டு 58 கொலைகளா 4 கொலை குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றது என்ன மாதிரியான ஒரு போக்கா நம்ம இதுல எடுத்துக்கணும். இதே மாதிரிதான் கள்ளக்குறிச்சியில வயிற்று வலியால இறந்தாங்கன்னு சொல்லி அன்னைக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய I think collector சொன்னாருன்னு நினைக்கிறேன், மாவட்ட ஆட்சியர் சொன்னாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இங்க கொலை நடந்த உடனே கொலைகள் எல்லாம் குறைஞ்சுதான் இருக்கு அப்படின்னு சொல்லி எதை மூடி மறைக்கிறதுக்காக இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு வந்து எழுது. ஒரு சராசரி குடிமகளா ஒரு பெண்மணியா நமக்கு எழுது. அப்போ இங்க தொடர்ச்சியாக இந்த சம்பவங்கள்லாம் நடக்குது அப்படின்னா அவ்வளவு கவர்மெண்ட் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு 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 மெத்தன போக்குல வந்து கையாளுதோ ஒவ்வொரு நகர்வுகளையும். Because ஒரு பிரைம் டைம்னு சொல்லப்படக்கூடிய ஒரு டைம், ஒரு மாலை ஒரு 7 மணிக்கு மேல நடந்திருக்க ஒரு கொலை அப்படிலாம் பார்க்கும்போது எல்லாருக்கும் அந்த ஒரு இப்போ ஒரு மாநில தலைவர் அவர் கையில துப்பாக்கி இருந்திருக்கு, அந்த துப்பாக்கி எல்லாம் இருந்தும் அவருக்கு இந்த கொலை நடக்குது அப்படின்னா நாங்க வந்து வார்னிங் கொடுத்தோம். வார்னிங் கொடுக்கறதுக்காகவா நீங்க இருக்கீங்க? எல்லாருக்கும் தான் கொடுக்கலாம். எல்லா கட்சியினுடைய தலைவருக்கும் அங்க கூட இருக்கிறவங்க சொல்லிட்டே தான் இருக்கலாம். எப்படி நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும் எல்லாரும் சொல்லதான் செய்வாங்க. ஆனா ஒரு காவல்துறை என்பது என்ன செய்யணும், அதை தாண்டி ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் இங்க இருக்கா, எதுக்காக காவல்துறை இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை இன்னைக்கு வந்து மக்கள் எழுப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கும். ஒரு தலைவருக்கே இவ்வளவு ஒரு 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 ப்ரிவென்ஷன் இல்லை, ஒரு ப்ரொடெக்ஷன் இல்லை அப்படின்னா ஒரு சராசரி குடிமகளுக்கோ குடிமகனுக்கோ எப்படி இருக்குங்கிற கேள்வி இயல்பாகவே எல்லாருக்கும் பிறக்கும். அதுவும் ஒரு பொது இடத்துல இத்தனை ஆண்டுகள் வந்து அவர் மீது வந்து கரம் வைத்து அவர் வந்து கொல்லப்படுறாருலாம் சொல்றாங்க. இவ்வளவு ஆண்டுகள் வந்து கரம் வச்சு கொல்ற வரைக்கும் உளவுத்துறையும் காவல்துறையும் என்ன செய்தது? ஒரு நார்மல் கேள்வி தானே, அது மக்களுக்கு பிறக்க தானே செய்யும். அப்போ இதெல்லாம் எதை வந்து பறைசாற்றுது அப்படின்னா இது வந்து ஒரு ஃபிட்டான கவர்மெண்ட் இல்லை அப்படிங்கிறது தான் பறைசாட்டுது. அதேதான் வந்து முன்னாடி இருந்த ஆட்சியும் வந்து அன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியின் பீரியட்ல வந்து தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்தது. அதை இத்தனை பேர் செய்திருக்கிறார்கள் தெரிஞ்சும் அருணா ஜெகதீசன் அவர்களுடைய ஆணை வெளியில வந்தும் இவர்கள் தான் குற்றவாளிகள் என்று தெரிந்தும் அவர்கள் மீது இன்ன வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஆனா என்ன சொன்னாங்க, ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கும் வர்றதுக்கு முன்னாடி என்ன தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க? நாங்க வந்தா முதல் கட்டமாக இந்த மாதிரியான நகர்வுகளை முடிவுகளை எடுப்போம், இவங்களுக்கு தண்டனையை பெற்று தருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் நிலுவையிலே தானே இருக்கு. அப்போ எந்த ஒரு கொலை, ஒரு கொலைகாரன் கொலை பண்றான் அப்படின்னா 3 மாசத்துக்கு பிறகு திருப்பி அதே கொலையை பண்றான், வெளியில பெயில்ல வரான், திருப்பியும் போய் அதே மாதிரி கொலையை செய்யறான். அப்ப இங்க என்ன மாதிரியான ஒரு நிலைமை இருக்கு அப்படின்னா கொலை பண்றவங்களுக்கு ஒரு லாபி இங்க தனியா நடக்குது. குறிப்பா அதிகார வர்க்கத்தினுடைய ஆதரவின் பேர்ல ஒரு லாபி நடக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இயல்பா புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இன்னும் கடுமையான சட்டங்கள் பாய்ச்சப்பட்டாதான் குறிப்பா இந்த கொலை செய்யறவர்களுக்கு மீண்டும் ஒரு கொலை வந்து செய்யக்கூடாதுங்கிற அளவுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும். ஆனா 3 மாசத்துலயே நான் வெளியே வந்துட முடியும், அடுத்து திருப்பி வந்து ஒரு ரவுடின்னு அவருக்கு ஒரு பட்டத்தை சுட்டிடுறாங்க. அந்த ரவுடிங்கிற பட்டம் எப்படி வருது? நீங்க ஒரு கொலையை செஞ்சு முடிச்சு வெளியில வந்ததுக்கு அப்புறம் போய் ஜெயில இருப்பேன் 3 மாசம், அதுக்கப்புறம் எனக்கு பெயில் கிடைச்சிரும், திருப்பி வெளில வந்து அதே மாதிரி இன்னொரு கொலை செய்வேன், அதுக்கப்புறம் உள்ளக்க போவேன்னா இவருக்கு பேர் தான் ரவுடின்னு நீங்க பேர் சுட்டுறீங்க. அப்ப இவ்வளவும் தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு அரசு அதுக்கு என்ன மாதிரியான முன்னெடுப்பு எடுக்குது, அதுக்கு என்ன மாதிரியான தீர்வு செய்யுது, ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுக்குதா? வருமுன் காப்போம்ங்கிறதுக்காண்டி தானே காவல்துறை. அன்னைக்கு வேணா நம்மளுடைய சமூகத்துல இந்த காவல்துறை எல்லாம் எப்படி உருவானது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அன்னைக்கு நிழற்கிழார்கள் வந்து இருந்தாங்க. அவர்கள் வந்து அந்த நிலங்களுக்கு எல்லாத்துக்கும் சொந்தக்காரர்கள் ஆகும் போது அவங்க வந்து வேலை பார்க்கறவங்களுக்கு எல்லாம் வந்து காசு கொடுக்காம இருக்கும் போது அவர்களை வந்து குண்டர்களை வைத்து அடிப்பாங்க. அப்படிதான் வந்து காவல்துறை வந்து உருவாகுது. ஆனால் இன்னைக்கு காவல்துறை எதற்கு அப்படிங்கிறத அரசாங்கம் வந்து அதாவது காவல்துறை என்பது இன்னொரு விங்கா, குறிப்பா ஆட்சி அதிகாரிகளுக்கான, ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கான இன்னொரு விங்கா, கூடுதல் விங்கா செயல்படுத்தே தவிர்த்து இங்க நியாயமா இங்க சமூகத்துல என்ன பிரச்சனை நடக்குதோ அவங்களுக்கு அகேன்ஸ்டா என்னென்ன தீர்வுகள் எடுக்கணுமோ அந்த மாதிரியான ஒரு தீர்வுகள் எடுப்பதில்லை. குற்றமே இல்லாத சமூகத்தை பிறப்பிக்கிறதுக்கு தான் ஒரு காவல்துறை செயல்பட வேண்டும். ஆனால் அப்படிதான் இங்க நடக்குதானா இல்ல, அப்படி உறுதியாக நடக்கல. எந்த அரசு வந்தாலும் எந்த ஆட்சி அமைந்தாலும் அந்த மாதிரியான ஒரு மாறுதல் ஏற்படல. அப்ப உண்மையான மாற்றம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உண்மையான சமூக ஆர்வலர்களாக நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு களத்துல நின்று போராடிட்டு இருக்கு. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை என்பது கொஞ்சம் கூட ஏற்புடையதல்ல. குறிப்பாக அவர் வந்து ஒரு தலித்திய சமூக மக்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு பிரதிநிதியாக இருந்திருக்கிறார். குறிப்பாக பெரம்பூர் பகுதியில அவருக்கான செல்வாக்கு அதிகமாகவே இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நபருக்கே அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னா இன்னைக்கு அந்த கம்யூனிட்டியில இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இல்ல தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இங்க இருக்கக்கூடிய அரசுகள் செய்யாது அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது வேணா நம்ம சொல்லலாம்.
அதுல ரஞ்சித்தோட ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, தலித் மக்கள் மீதும் தலித் தலைவர்கள் மீதான ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கு, இதை வந்து தமிழக அரசு எப்படி சரி செய்ய போறாங்க அப்படிங்கிறத கேட்கிறாரு.
அவர்களுக்கு பெருசா கவலை இருக்காதுங்கிறது தான் என்னுடைய பார்வை. இன்னைக்கு எப்படி பிஜேபியினோட அரசு வந்து வெறும் அந்த 3% வேலை பண்ணுதோ, மீதி இருக்கவங்க எல்லாம் வேலையாளிக, 98 விழுக்காட்டினரும் அவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய நம்ம எல்லாரும் அவங்களுக்குன்னு சொல்லி பிஜேபியை சொல்றோம்ல, அந்த மாதிரி ஒன்றிய அரசு வந்து எப்படி நம்மளுக்கு வந்து NIA sedition case இந்த மாதிரி போட்டு ஒடுக்குதோ, அதே மாதிரி மாநில அரசு எங்களுக்கு இந்த மாதிரியான காவல்துறையை வச்சு அச்சுறுத்தல் செய்வது எப்படி ஒரு போக்கோ, அந்த மாதிரி ஒன்றிய அரசினுடைய போக்கு மாதிரி தான் இங்க மாநில அரசு செய்யுது. மாநில அரசை பார்த்து பிஜேபி காப்பி அடிக்குதுங்கிறது உண்மை ஆக்சுவலி. ஸோ ரெண்டு பேத்துக்கும் சளைச்சவர்கள் அல்ல. ஒன்றிய அரசு என்ன மாதிரியான செயல்பாடுகளை கையில் எடுக்குதோ அதே மாதிரியான செயல்பாடுகளை தான் இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசும் கையில் எடுக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. ப. ரஞ்சித் அவர்களுடைய கருத்து ஒவ்வொன்றும் பலாருன்னு தான் இருந்துச்சு. அதெல்லாம் அவர்களுக்கு ஏறுமாங்கிறது தான் ஒரு சந்தேகத்தை கொடுக்குது நம்மளுக்கு.
நன்றி.
நன்றி.